ஜெய ஜெய Ramakrishna Ramakrishna பாடு மனமே, ஸ்ரீ Ramakrishna நாமம் சொன்னால் புண்ணியம் பெருகுமே. ஜெய ஜெய
Ramakrishna Ramakrishna பாடு மனமே, ஸ்ரீ Ramakrishna நாமம் சொன்னால் புண்ணியம் பெருகுமே.
திரேதாயுகத்தில் அவதரித்த ராமபிரானே, துவாபரத்தில் கோகுலத்தில் கண்ணபிரானே, கலியுகத்தில் Ramakrishna நாமம் கொண்டாரே, கருணையோடு உலகை காக்க அவதரித்தாரே. ஜெய ஜெய Ramakrishna Ramakrishna பாடும் மனமே, ஸ்ரீ Ramakrishna நாமம் சொன்னால் புண்ணியம் பெருகுமே. ஜெய ஜெயம்.
Ramakrishna Ramakrishna பாடு மனமே, ஸ்ரீ Ramakrishna நாமம் சொன்னால் புண்ணியம் பெருகுமே.
சிறுவயதில் இறைவனுக்காய் அழுது நின்றாரே, இவர் சிவ வடிவில் சிவனாகி அருள் புரிந்தாரே. குரு வடிவம் தாங்கி மண்ணில் அவதரித்தாரே, இந்த குவலயத்தின் துயரமெல்லாம் தீர்க்க வந்தாரே. ஜெய ஜெய Ramakrishna ராம பாடும் மனமே, ஸ்ரீ Ramakrishna நாமம் சொன்னால் புண்ணியம் பெருகுமே. ஜெய ஜெயம்.
Ramakrishna Ramakrishna பாடு மனமே, ஸ்ரீ Ramakrishna நாமம் சொன்னால் புண்ணியம் பெருகுமே.
காளி காட்சி காண வேண்டி ஏங்கி நின்றாரே, காளி கருணையினால் காட்சி பெற்று உலகை வென்றாரே. ஆதிசக்தி அம்பிகையை வேண்டிக் கொண்டாரே, அவள் வடிவாம் சாரதையை நமக்கு தந்தாரே. Ramakrishna Ramakrishna பாடும் மனமே, ஸ்ரீ Ramakrishna நாமம் சொன்னால் புண்ணியம் பெருகுமே.
ஜெய Ramakrishna Ramakrishna பாடு மனமே, ஸ்ரீ Ramakrishna நாமம் சொன்னால் புண்ணியம் பெருகுமே.
ஜீவனுக்குள் சிவனை கண்டு வணங்கி நின்றாரே, இவர் ஜீவ சேவ சிவ பூஜை என்று சொன்னாரே. பெண் குலத்தை தாய்க்குலமாய் போற்றி நின்றாரே, மண்ணுலகின் போக வாழ்வை மாயை என்றாரே. ஜெய ஜெய Ramakrishna Ramakrishna பாடும் மனமே, ஸ்ரீ Ramakrishna நாமம் சொன்னால் புண்ணியம் பெருகும்.
ஜெய Ramakrishna Ramakrishna பாடு மனமே, ஸ்ரீ Ramakrishna நாமம் சொன்னால் புண்ணியம் பெருகுமே.
சர்வ தர்ம சாதனையும் செய்து நின்றாரே, சமயமெல்லாம் இறைவன் அடையும் பாதை என்றாரே. சுவாமி Vivekananda ரை ஏற்றுக்கொண்டாரே, அவர் சர்வ தர்ம சபையில் வெல்ல அருள் புரிந்தாரே. ஜெய ஜெய Ramakrishna Ramakrishna பாடும் மனமே,
ஸ்ரீ Ramakrishna
நாம சொன்னால் புண்ணியம் பெருகும். ஜெய ஜெய ராம
கிருஷ்ண Ramakrishna பாடு மனமே, ஸ்ரீ Ramakrishna நாமம் சொன்னால் புண்ணியம் பெருகுமே.
கல்பத்தரு ஆகி நின்று அருள் புரிந்தாரே, காலமெல்லாம் நம்மை காக்க கோவில் கொண்டாரே. Ramakrishna சங்க வடிவில் வாழுகின்றாரே, இவர் Ramakrishna பக்தர்களை வாழ்த்துகின்றாரே. Ramakrishna Ramakrishna பாடும் மனமே, ஸ்ரீ Ramakrishna நாமம் சொன்னால் புண்ணியம் பெருகுமே. ஜெய ஜெய ராம்
கிருஷ்ண Ramakrishna பாடு மனமே, ஸ்ரீ Ramakrishna நாமம் சொன்னால் புண்ணியம் பெருகுமே.
ஜெய ஜெய Ramakrishna Ramakrishna பாடும் மனமே, ஸ்ரீ Ramakrishna நாமம் சொன்னால் புண்ணியம் பெருகுமே.
ஜெய Ramakrishna Ramakrishna பாடு மனமே, ஸ்ரீ Ramakrishna நாமம் சொன்னால் புண்ணியம் பெருகுமே.
ஜெய ஜெய Ramakrishna Ramakrishna பாடும் மனமே, ஸ்ரீ Ramakrishna நாமம் சொன்னால் புண்ணியம் பெருகுமே.
ஜெய Ramakrishna Ramakrishna பாடு மனமே, ஸ்ரீ Ramakrishna நாமம் சொன்னால் புண்ணியம் பெருகுமே.
திரேதாயுகத்தில் அவதரித்த ராமபிரானே, துவாபரத்தில் கோகுலத்தில் கண்ணபிரானே. திரேதாயுகத்தில் அவதரித்த ராமபிரானே, துவாபரத்தில் கோகுலத்தில் கண்ணபிரானே. கிருஷ்ண Ramakrishna பாடும் மனமே, ஸ்ரீ Ramakrishna நாமம் சொன்னால் புண்ணியம் பெருகுமே. ஜெய ஜெய Ramakrishna Ramakrishna பாடும் மனமே, ஸ்ரீ Ramakrishna நாமம் சொன்னால் புண்ணியம் பெருகுமே. ஸ்ரீ Ramakrishna நாமம் சொன்னால் புண்ணியம் பெருகுமே. ஸ்ரீ Ramakrishna நாமம் சொன்னால் புண்ணியம் பெருகுமே.
ஸ்தாபகாய ச தர்மஸ்ய சர்வதர்மஸ்வரூபிணே அவதார வரிஷ்டாய ஸ்ரீ ராமகிருஷ்ணாய தே நமக. ஜனனீம் Sarada Devi ம் ராமகிருஷ்ணம் ஜெகத்குரும் பாதபத்மே தயோஸ்ருத்வா பிரணமாமி முகூர்முகு. நம ஸ்ரீ யதிராஜாய Vivekananda சூரையே சச்சித் சுகஸ்வரூபாய சுவாமினே தாபகாரிணே. சாரதாம் சாரதாம்போஜ வதனா வதனாம்புஜே சர்வதா சர்வதாஸ்மாகம் சன்னியும் சனேங்கிரியா. பக்த மகாஜனங்களே, நாம் தொடர்ந்து Mahabharata த்தில் உள்ள முக்கியமான நிகழ்வுகளை குறித்து சிந்தித்து கொண்டிருக்கின்றோம்.
கிட்டத்தட்ட Mahabharata த்தின் சாந்தி பருவம் என்ற ஒரு அத்தியாய நிலையில் நாம் சிந்தித்து கொண்டிருக்கின்றோம். போரெல்லாம் முடிந்து விட்டது. அதன் விளைவாக ஏற்பட்ட இழப்பு என்பது இருதரப்பிலும் மிக பெரியது. இதில் பெரிய அளவு வெற்றி என்றோ தோல்வி என்றோ சொல்வதற்கு ஒன்றுமில்லை. ஏனென்றால் மிகப்பெரிய நஷ்டம், உலகளாவிய நஷ்டம். அஸ்தினாபுரம் அல்ல, பல்வேறு மன்னர்களும் அவர்களுக்கு உதவி செய்ய வந்தவர்களெல்லாம் நாட்டை விட்டது மட்டுமல்லாமல் திருப்பி நாட்டிற்கு போகவே இல்லை. அனைவரும் உயிரை துறந்தனர். அப்போ துரியோதனனுக்காக உயிரை கொடுத்தவர்கள் ஏராளம் மன்னர்கள், பஞ்சபாண்டவர்களுக்காக உயிரை கொடுத்தவர்கள் குறைவான மன்னர்கள். இருந்தாலும் மாபெரும் வீரர்கள். நாட்டை இழந்த எத்தனையோ பேர், அதாவது அரசனை இழந்த நாட்டு மக்களாக காட்சி தந்தனர். இந்த மாதிரி ஒரு நிலை ஏற்பட்டது. அதன் விளைவாக இவர்களை சமாதானப்படுத்துவதற்காக, திருதராஷ்டிரனை சமாதானப்படுத்துவதற்காக வியாசர் போன்ற மகா முனிவர்கள் வந்திருந்தார்கள். குந்தி தேவியானவள் காந்தாரியை சமாதானப்படுத்தினாள். காந்தாரி மிகுந்த கோபத்தோடு கிருஷ்ணனை சபித்து விட்டாள். இந்த மாதிரியெல்லாம் நிறைய நிகழ்ச்சிகள் நடந்தது. காந்தாரிக்கு மிக சரியான விளக்கத்தை கிருஷ்ணன் கொடுத்தான். இவ்வளவு பெரிய போர் நடப்பதற்கு மூல காரணம் நீயும் உன்னுடைய கணவனும் தான் என்று கிருஷ்ணன் ஒரு வார்த்தையில் சொல்லிவிட்டார் காந்தாரியை பார்த்து. உன்னுடைய கொடூரமான மக்கள்தான் இவை அனைத்திற்கும் காரணம். நீங்கள் புத்திரர்கள் மீது வைத்திருந்த தவறான ஒரு பாசம்தான் அனைத்து அழிவுக்கும் காரணம் என்பதை காந்தாரிக்கு எடுத்து சொன்னார். இருந்தாலும் காந்தாரி பெற்றிருந்த புண்ணியம் அனைத்தையும் அவள் இழந்து விட்டாள். சாபத்தின் விளைவாக இழந்து விட்டாள். அந்த சாபம் மற்றவர்களை போடுவதால் நாம் நம்முடைய சக்தியை இழந்து விடுகின்றோம் என்பதை இந்த Mahabharata கோடிட்டு காட்டுகிறது. இங்கே தன்னுடைய கணவனுக்கு சேவை செய்ததால் மிகச் சிறப்பான அளவுக்கு அவள் தன்னுடைய கண்ணை கட்டிக்கொண்டு, துணியால் கட்டிக்கொண்டு சேவை செய்ததால் அவள் மாபெரும் பெரிய அளவில் புண்ணியத்தை எல்லாம் பெற்றிருந்தாள், சக்தியை பெற்றிருந்தாள்.
அதை இவள் இழந்து விட்டாள். பிறரை சபித்ததால் இழந்து விட்டாள். கிருஷ்ணன் சொன்னான், என்னுடைய விருஷ்ணி குலத்தவர்களை நீ சபித்து விட்டார், அவர்கள் அழிவதற்கு உன்னுடைய சாபம் ஒரு காரணம்தான், அந்த சாபத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். ஆனால் இதன் விளைவாக நீ உன்னுடைய புண்ணியத்தை இழந்து விட்டாய் என்று சொன்னான். காந்தாரி அதற்கு அப்புறமாக மிகுந்த கவலையுடன் வேதனைப்பட்டு கொண்டிருந்தார். ஐயையோ, அவசரப்பட்டு இந்த மாதிரியெல்லாம் செய்து விட்டோமே என்றார். இவை அனைத்திற்கும் காரணம் புத்திரபாசம்தான் காரணம். இப்பொழுது விதுரன், சஞ்சயன் போன்றவர்களுடைய மேற்பார்வையில் ஆங்காங்கே இறந்து கிடந்த உறவினர்களினுடைய சடலங்கள், அதாவது எரிவூட்டப்பட்டு அந்த சடலங்கள் எங்கெல்லாம் கடந்ததோ அது சம்பந்தமான உறவினர்களெல்லாம் வந்து அவற்றை வந்து எரிவூட்டி, அதாவது பார்த்தீங்கன்னா அந்த போர்க்களம் முழுவதும் தீயால் நிரம்பி இருந்தது. ஊழி தீ என்று சொல்லலாம். அந்த மாதிரி உலகையே அழிக்கக்கூடிய ஒரு தீ மாதிரி அந்த போர்க்களம் முழுவதும் சடலங்கள் எரிக்கப்பட்டன. பின்பு திருதராஷ்டிரனை அழைத்து கொண்டு அனைவரும் கங்கையில் ஸ்நானம் செய்வதற்காக சென்றார்கள். அங்கே சென்று ஒரு மாத காலம் சிரார்த்தம் மேற்கொள்வதற்காக முடிவெடுத்து கொண்டு சென்றார்கள். அவர்களுடன் கிருஷ்ண பரமாத்மா சென்றார். காந்தாரி, குந்தி, தய திரௌபதி போன்றவர்களும் சென்றனர். பஞ்சபாண்டவர்கள் சென்றனர். தன்னுடைய கணவன்மார்களை இழந்து கொண்டிருந்த அந்த தாய்மார்களும் அங்கே சென்று கொண்டிருந்தனர். பார்த்தீங்கன்னா கங்கைக்கரை முழுவதுமாக கூட்டமாக இருந்தது. கௌரவர்களில் திருதராஷ்டிரன் எளிய உடையை அணிந்து கொண்டிருந்தான். பாண்டவர்களும் அப்படித்தான் அணிந்து கொண்டிருந்தார்கள். அங்கே வியாச மகாமுனிவர் வழிகாட்டன் பேரில் அனைவருக்கும் நல்லபடியாக சிரார்த்தம் செய்யப்பட்டது. அங்கே ஒரு மாத காலம் தங்கியிருந்து அந்த கடமைகளை செய்து தினமும் கங்கையில் குளித்து வந்து பூஜை செய்வதற்கு அங்கே ஏற்பாடுகளெல்லாம் செய்யப்பட்டிருந்தது. அந்த காலத்தில் குந்தி தேவிக்கு மிகுந்த வருத்தம் உண்டானது. கண்ணில் கண்ணீரோடு அவள் இருந்தாள். அவளை பார்த்த பஞ்சபாண்டவர்களும் மற்றவர்களும், ஏனம்மா நீ தொடர்ந்து அழுது கொண்டிருக்கின்றாய் என்று கேட்டார். அப்பொழுது அவள் இருகரம் கூப்பி, நான் ஒரு விஷயத்தை இப்போது சொல்லுகின்றேன்.
நீங்கள் அதை எப்படி எடுத்துக்கொள்வீர்களோ என்று எனக்கு தெரியாது. இருந்தாலும் சொன்னால்தான் என்னுடைய மனதில் உள்ள மிகப்பெரிய பாரத்தை இறக்கி வைத்தது போல ஆகும் என்று சொல்லி ஒரு புதிரை அவிழ்த்து விட்டாள். அது என்ன புதிர் என்றால், மாவீரன் கர்ணன் எனக்கு பிறந்தவன். இந்த பஞ்ச பாண்டவர்களுக்கெல்லாம் அவன்தான் மூத்தவன். என்னுடைய முதல் குழந்தை கர்ணன். எனக்கு சூரியனுடைய அருளால் பிறந்தவன் கர்ணன். சூரியனுடைய பிரசாதம். அவன் சாதாரண மனிதன் அல்ல, அவை அவன் இறை செல்வன். அவனை வளர்ப்பதற்கு பதிலாக நான் கங்கையில் போட்டுவிட்டேன். அவனை தேரோட்டி எடுத்து வளர்த்ததால் காலம் பூராவும் அவன் தேரோட்டியினுடைய மகன், ராதையின் மகன் என்றெல்லாம் இழிவாக அழைக்கப்பட்டிருந்தான். அத்தனை இழிவுக்கும் காரணம் நான் தான் என்று சொன்னான். சொன்னவுடன் பஞ்ச பாண்டவர்களெல்லாம் மயக்கம் வந்தது போல் ஒரு நிமிடம் கீழே உட்கார்ந்தார்கள். ஏன் உட்கார்ந்தார்கள் என்றால், அவன் மிக புனிதமானவன், மாவீரன் என்பது எல்லோருக்கும் தெரியும். அர்ஜுனனால் அவன் அழிக்கப்பட்டான் என்பதும் எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் தன்னுடைய சகோதரன் என்பதை கேள்விப்பட்டவுடன், தாயே, இவ்வளவு பெரிய ஓர் உண்மையை எப்படி நீ மறைக்கலாம், ஏன் இப்படி செய்தாய் என்று சொல்லி கிருஷ்ணனை பார்த்தும் வினவினார்கள். கிருஷ்ணா, இதெல்லாம் தெரிந்திருந்தும் நீ ஏன் இந்த விஷயங்களை பற்றியெல்லாம் சொல்லவில்லை என்று சொல்லி கேட்டார். அதற்கான விளக்கத்தை குந்தி தேவி சொன்னாள். அதாவது, தனக்கு துர்வாச முனிவர் ஆறு வரங்கள் கொடுத்ததாகவும், திருமணத்திற்கு முன்பே அந்த வரத்தை சோதித்து பார்த்ததாகவும், அதனால் தனக்கு பிறந்த புத்திரன்தான் இந்த கர்ணன், அதை எப்படி வழியே நான் சொல்ல முடியும் என்று சொல்லி ஓ என்று அழுதாள். பஞ்சபாண்டவர்கள் அவளை தேற்றினார்கள். அடுத்ததாக முறையாக ஐந்து பேரும் அவனுக்கு ஈமக்கிரியைகள் செய்தனர். கர்ணனுக்கு தேவையான கிரியைகளை அவர்கள் செய்தார்கள். அங்கே அவனுக்கும் வந்து சிரார்த்தம் போன்றவைகள் செய்தார். செய்யும்போது அர்ஜுனன் மற்றவர்களெல்லாம் மிகவும் வருத்தப்பட்டார். பீமன் அதனினும் ரொம்ப வருத்தப்பட்டான். ஏனென்றால் அவனை நொடிக்கு ஒரு பொழுது தேரோட்டி தேரோட்டி என்று இழிவுபடுத்தினவன் பீமன்.
தன்னுடைய சொந்த அண்ணனை பலமுறை இழிவுபடுத்தி இருக்கின்றோமே என்று சொல்லி பஞ்சபாண்டவர்கள் வெட்கத்தால் தலை குனிந்தார்கள். அவர்களை கிருஷ்ணன் ஒருவாறு தேற்றினான். திருதராஷ்டிரனுக்கும் இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு மிகவும் நொந்து போனான். தன்னுடைய சந்ததியில் ஒருவன் கர்ணன், அவன் தன்னுடைய மகனுக்காகவே உயிர் வாழ்ந்திருக்கின்றானே என்று சொல்லி அவனும் கண்ணீர் வடித்தார். எப்படியோ அந்த ஈமக்கடன் எல்லாம் ஒரு மாத காலம் ஆகியது. மக்கள் எல்லாரும் அங்கே இருந்து கங்கையில் குளித்து தினமும் பூஜை புனஸ்காரம் போன்றவை செய்து சிரார்த்தங்கள் எல்லாம் செய்து எல்லாருடைய ஆத்மாவையும் முக்தி பாதைக்கு அனுப்பிவிட்டார்கள். இப்பொழுது வியாச பகவான் வழிகாட்டலின் பேர்ல மீண்டும் வந்து நாடு நோக்கி வந்தார்கள். அப்பொழுதுதான் யுதிஷ்டிரன் அங்கே உட்கார்ந்து கொண்டான். உட்கார்ந்து கொண்டு சொன்னான், நான் ஆட்சிக்காக விருந்தவில்லை விரும்பவில்லை. ஏனென்றால் என்னுடைய அண்ணன் ஒருவன் கர்ணன், அவன் மிகவும் நல்லவனாக இருந்திருக்கின்றான். அவன் சொன்ன சொல் காப்பாற்றி இருக்கின்றான். காலம் முழுவதும் துரியோதனனுக்காக அவன் தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்றான். அப்படிப்பட்டவனை நான் இழந்து விட்டேன். இப்படி சில காரணங்களால் ஆட்சியானது எனக்கு வேண்டாம், நான் வந்து ஆட்சியை தக்க வைத்து கொள்ள விரும்பவில்லை, நான் தவம் செய்ய செல்லுகின்றேன், எனக்கு மனதே சரியில்லை என்று சொல்ல சென்று சொன்னான். நான் கடுந்தவம் மேற்கொள்ள செல்லுகின்றேன், இல்லை என்னை அனைவரும் அனுமதிக்க வேண்டும் என்று கேட்டான். இவன் இப்படி பிடிவாதமாக இருப்பதை கொண்டு அங்கே நாரதர், வியாசர் மற்றும் நிறைய ரிஷிகள் தோன்றினார்கள். தோன்றி அவர்கள் அவனுக்கு ஆசி மட்டுமல்ல, நிறைய அனுபவபூர்வமாக நிறைய விஷயங்களை எடுத்து சொன்னார். தர்மா, பூலோகத்தில் சண்டை நடப்பதை யாரும் தடுக்க முடியாது. Mahabharata ஒரு அற்புதமான உண்மையை சொல்லுகின்றது. உலகில் சண்டை சச்சரவுகளை தடுக்கவே முடியாது, அது நடந்து கொண்டுதான் இருக்கும். இன்றைக்கும் பாருங்கள், நமது உலகத்தில் ஏதாவது ஒரு மூலையில போட்டிக்காகவும் இடத்திற்காகவும் வேறு பல்வேறு காரணங்களுக்காகவும் சண்டை பிரச்சனைகள் போன்றவை நடைபெற்று கொண்டுதான் இருக்கின்றன. அணு ஆயுதங்களையும் ஏவுகணைகளையும் இன்றளவும் உபயோகப்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றார். எனவே சண்டை சச்சரவுகளை உலகம் உள்ள அளவும் அதை நாம் தடுக்க முடியாது, த அதை தவிர்க்கவும் முடியாது. ஆனால் அதை பார்த்து ஒதுங்கி செல்பவன் தகுதியற்றவன் ஆகின்றான். அவன் தன்னுடைய கடமையை ஆற்றாமல் இதுபோன்று தவம் செய்ய செல்லுகின்றேன் என்றெல்லாம் சொல்லுபவன் தகுதியற்றவன் ஆகின்றான். எனவே நீ வந்து ஒரு வேந்தன், எதிர்காலத்தில் மன்னனாக போகின்றவன். உன்னுடைய வாழ்க்கை என்பது உனக்காக அல்ல, மக்களுக்காக நீ வாழ்ந்து ஆக வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான வாழ்க்கையை நீ வாழ வேண்டும். உனக்காக அல்லாமல் பிறருக்காக எப்பொழுதும் தொண்டு செய்து கொண்டிருக்கக்கூடிய வாழ்க்கைக்காக பிறந்தவன் தான் நீ. எனவே அதற்கு நீ உன்னை தயார் செய்வது தவத்திற்கு சமமானது என்று சொல்லி சொன்னார்கள். இந்த பெரியோர்களெல்லாம் சொன்ன வார்த்தையை கேட்டவுடன் அவனுக்கு ஓரளவு மனதில் அமைதி பிறந்தது. அப்பொழுது அவன் வியாசரை பார்த்து கேட்கின்றான், சுவாமி, எனக்கு ஆட்சியில் அனுபவம் பத்தாது, நான் நாட்டை ஆண்டவன் அல்ல. எனவே எனக்கு ஆட்சியினுடைய அனுபவங்கள் பற்றி சில விஷயங்களை, அரசு அனுபவ அனு அனுபவங்களை பற்றி தாங்கள் எனக்கு எடுத்து சொல்ல வேண்டும் என்று சொன்னார். வியாச பரமாத்மாவுக்கு ரொம்ப ஒரு கஷ்டமாக சென்று விட்டது. அவர் சொன்னார், நான் வந்து எப்பொழுதுமே பரம்பொருளை பற்றி நிலையில் இருப்பவன், எனக்கு ஆட்சி பீடத்தில் நான் அமர்ந்தவன் அல்ல. அரசு பற்றியும் அரசியல் பற்றியும் எல்லாம் எனக்கு ஒன்றும் தெரியாது. எனவே நான் ஒரு விஷயத்தை சொல்லுகின்றேன், அதை நீ கேட்பாயாக. பரத்தை பற்றி நீ கேட்டிருந்தால் பரம்பொருளை பற்றியும் அதனுடைய நிலைகளை பற்றியும் நான் சிறிது ஆராய்ந்திருக்கின்றேன், அதை பற்றி நான் உனக்கு சொல்லலாம். அதுவும் அந்த எல்லையற்ற பரம்பொருளை பற்றி முழுவதுமாக சொல்ல எனக்கு தெரியாது. ஆனால் இந்த அரசு அனுபவங்களை பற்றி எனக்கு சுத்தமாக தெரியாது. அதனால் நான் ஒரு உபாயம் சொல்லுகின்றேன். இதற்கெல்லாம் தகுதி வாய்ந்த ஒருவன் இருக்கின்றான், பீஷ்மன். அவன் போர்க்களத்தில் அப்படியே அம்பு படுக்கையில் படுத்திருக்கின்றான் என்பது உங்களுக்கெல்லாம் தெரியும். அவனுக்கு பரஞானமும் உண்டு, இறைஞானமும் உண்டு, இந்த இக உலக ஞானமும் உண்டு. மாபெரும் வீரன், பல்வேறு அனுபவங்களை பெற்றவர், பரசுராமரிடமிருந்து கலைகள் அனைத்தும் பெற்றவர். அரசு கலைகள் பற்றி பெரிய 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 அரசர்களிடமிருந்தெல்லாம் அவன் அனுபவங்களை பெற்றவன். அப்படிப்பட்ட ஒரு ஞான நிலையிலுள்ள ஒரு ஞானி தான் அவன். அதனால தாமதிக்காமல் அவன் உயிரை விடும் முன்பு அவன் உயிரை உகுக்கும் முன்பு நீ போய் அவனிடமிருந்து அந்த ஞானத்தை பெற்றுக்கொள்வாயாக என்று சொன்னார். இது இவனுக்கு சரி என்று பட்டது. அங்கிருந்து திருதராஷ்டிரன் ஒரு தேரில் ஏறி முன்னால சென்றான். அவருக்கு பின்னால வந்து தர்மர் சென்றார். இப்படியாக ஒவ்வொருவரும் தேரில் ஏறிக்கொண்டார்கள். அந்த தேர் வந்து அஸ்தனாபுரத்தை பார்த்து சென்றது. அங்கே முடிசூட்டு விழாவிற்காக, தர்மனுக்கு முடிசூட்டு விழாவிற்காக ஒரு நாள் குறிக்கப்பட்டது. அந்த நாள் கிருஷ்ணனால் ஏற்படுத்தப்பட்டது. அங்கே வியாச மகரிஷி இருந்தார். அந்த முடிசூட்டு விழாவானது பெரிய அமர்க்களம் இல்லாமல் மிகுந்த ஒரு ஐஸ்வர்யத்தோடு பூஜையோடு மிக அற்புதமாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அருகில் உள்ள உயிரோடு இருந்த அரசர் பெருமக்கள் எல்லாம் அழைக்கப்பட்டிருந்தார்கள். மக்கள் எல்லோரும் ஒன்று திரண்டு வரவேற்பு கொடுத்தார்கள். எல்லோருடைய முன்னிலையிலும் கிருஷ்ணனால் இவருடைய முடிசூட்டு விழாவானது மிகச் சிறப்பாக நடைபெற்றது. இப்போது தர்மன் சக்கரவர்த்தி ஆகிவிட்டான். அவன் எழுந்து நின்று பிரஜையை பார்த்து சொன்ன முதல் விஷயம் என்னவென்றால், நான் என்னுடைய பெரிய பெரியப்பா திருதராஷ்டிரனுடைய ஒரு பிரதிநிதியாக இருந்து இந்த நாட்டை ஆள்வேன் என்று சொல்லி சொன்னான். பாருங்க, எவ்வளவு பெரிய பணிவு என்பது. வேறு ஒருவராக இருந்தால் அவரை ஒரு எதிரியாக ஒதுக்கி வைத்து விடுவார். இவன் அப்படி அல்ல, பெரியப்பாவினுடைய ஒரு பிரதிநிதியாக இருந்து இந்த அரசாங்கத்தை ஆள்வேன் என்று சொன்னார். அடுத்ததாக எல்லோரும் சேர்ந்து பீஷ்மரை பார்ப்பதற்காக சென்று கொண்டிருந்தார். கிருஷ்ணன் தலைமையில் எல்லோரும் அந்த விஷயத்திற்காக சென்றார். ஏனென்றால் இவன் அரச பதவியை ஏற்றவுடன் அவரிடமிருந்து முதல் ஆசி வாங்க வேண்டும் என்று சென்றார். அங்கே பீஷ்மர் அம்பு படுக்கையின் மீது படுத்து கொண்டிருந்தார். இது அர்ஜுனனால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு படுக்கை. அவருடைய உடல் வந்து நிலத்தை தொடக்கூடாது என்பது அவருடைய விருப்பம். ரெண்டாவது, அவர் வந்து இறப்பதற்காக, உயிரை விடுவதற்காக உத்தராயணம் என்ற புண்ணிய காலத்தை அவர் எதிர்நோக்கி காத்திருந்தார். இந்த உத்தராயண காலம் வரும் வரைக்கும் தன்னுடைய உயிரை உகுக்கக்கூடாது என்று சொல்லி ஒரு முடிவில் இருந்தார். அவருடைய இரண்டாவது முடிவு என்ன என்பது, தர்மன் தர்மத்தை ஆட்சி தர்மத்தை ஆட்சியில் அமர்த்த வேண்டும் என்பது. அதன் விளைவாக இருக்கக்கூடிய ஒருவன் வந்து தர்மன், அவன் ஆட்சியில் அமர்வதை அவர் கேள்வியுற வேண்டும் என்ற ஒரு ஆசை. இங்கே கிருஷ்ணன் அவரை அழைத்து சென்றவுடன் கிருஷ்ணன் அருகில் சென்று, பீஷ்மர் அருகில் சென்று தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டான். இருவரும் சற்று நேரம் பேசிக்கொண்டார்கள். பீஷ்மருக்கு கிருஷ்ணன் அருகில் வந்தவுடன் அளவற்ற ஒரு சந்தோஷம். அப்பொழுது இவர் சொன்னார், கிருஷ்ணன், தர்மர் வந்து பதவி ஏற்று விட்டார், யுதிஷ்டிரன் அரசனாக பதவி ஏற்று விட்டான். பீஷ்மருக்கு மிகுந்த ஒரு சந்தோஷம். ஆஹா, எத்தனையோ காலம் கழித்து தர்மத்தை காப்பாற்றுவதற்காக குரு வம்ச அரியணையில் தர்மன் உட்கார்ந்து விட்டான், தன்னுடைய பணியானது முடிந்து விட்டது என்று சொல்லி சந்தோஷப்பட்டான். எங்கே யுதிஷ்டிரன் என்று கேட்டார். அப்பொழுது கிருஷ்ணன் சொன்னார், அவன் உங்களை பார்ப்பதற்கு அஞ்சுகிறான். ஏனென்றால் நடந்த போரில் எல்லோரும் நிறைய பேர் இறந்து விட்டார்கள். அத்தனை பேர் சாவுக்கும் நான் தான் காரணம் என்று தன் மீது குற்றத்தை சொல்லிக்கொண்டு அவன் அழுது கொண்டிருக்கின்றான் என்று சொன்னார். அப்பொழுது பீஷ்மர் சொன்னார், அவனை என் அருகில் அழைத்து வாருங்கள் என்று சொன்னார். கிருஷ்ணனும் அழைத்து வந்தார். அவர் தர்மனிடம் கேட்டார், நீ ஏன் இப்படி செய்கின்றாய் என்று சொன்னார். இல்லை, எனக்கு ஆட்சியில் விருப்பம் இல்லை, நான் தவத்தில் தவம் செய்து என்னுடைய பாவத்தை தீர்த்து கொள்ள விரும்புகிறேன் என்று சொன்னார். அப்ப பீஷ்மர் சொன்னார், உனக்கு பாவம் எதுவும் கிடையாது. நாம் பார் எவ்வளவோ போரை சந்தித்தவன், அனைத்தும் நான் என் நலத்துக்காக செய்யவில்லை. எப்பொழுது நான் சுயநலமிட்டு இருந்தேனோ அப்பொழுது எனக்கு எந்த பாவமும் கிடையாது. அதே மாதிரி மாதிரி நீயும் வந்து சுயநலமற்றவனாகத்தான் இருந்திருக்கின்றாய். நீ ஒரு சத்திரியனுக்குள்ள தர்மத்தை செய்திருக்கின்றாய். இந்த போர் என்பது துரியோதனனை அழிப்பதற்காக உள்ள போர் அல்ல, தர்மத்தை கட்டி காப்பதற்கான ஒரு போர். அப்படிப்பட்ட சத்திரிய தர்மத்தை நீ காப்பாற்றி இருக்கின்றாய். என்னை போல் நான் எப்படி சுயநலம் இல்லாமல் இருந்தேனோ அதே போன்ற விஷயத்தை நீ நீ வந்து செய்திருக்கின்றாய். எனவே கவலையை நீ விட்டு விடுவாயாக. நீ வந்து மக்களுக்காக தொண்டு செய்ய வேண்டும் என்பதுதான் விதி. அப்படிப்பட்ட விஷயத்தில் நீ ஒரு சிறந்த அரசனுக்காக உனக்காக வாழாமல் மக்களுக்காக வாழ்ந்தால் அது தவசை விட எத்தனையோ ஆயிரம் மடங்கு சிறந்தது, தவத்தை விட சிறந்தது. எனவே நல சேவையை நீ செய்ய வேண்டும், மக்களுக்கான சேவையை நீ செய்ய வேண்டும், இதுவே என் ஆசி என்று கூறி பேச்சை முடித்தார். இனி வரக்கூடிய காலத்தில் பீஷ்மர் என்ன உபதேசம் தர்மருக்கு கொடுத்தார் என்பதை குறித்து நாம் சிந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.